அடுத்த டாபிக் வந்து நம்ம பிதிர் தோஷத்தில் எப்படி கடன் ஏற்படுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒன்பதாம் பாவம் தான் பிதிர் பாவம். ஒன்பதாம் ஒன்பதில் வந்து மாந்தி இருந்தாலும் சரி, இப்போது லக்கணம் வந்து சிம்ம லக்கணம், இங்கே ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருக்கிறது. ஒன்பதாம் இடத்துல பாவத்தில் மாந்தி இருந்தால் அல்லது ஒன்பதில் பாதகாதிபதி இருந்தாலும் சரி, ஒன்பதில் பாதகாதிபதி இருந்தாலும் சரி, மாந்தி இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் என்னன்னா கடன், பித்ரு கடன் வருது. பித்ரு தோஷத்தில் கடன் ஏற்படுது. சரிங்களா? ஒன்பதாம் இடத்துல மாந்தியோ பாதகாதிபதியோ ஏற்படுது. ஒன்பதாம் இடத்துல மாந்தியோ அல்லது பாதகாதிபதியோ இருக்கிறது கண்டிப்பாக கடனை ஏற்படுத்திடும். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிங்க, எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த ஒன்பதாம் அதிபதியோடு பாதகாதிபதி சேரும் போது கண்டிப்பாக கடன் வந்தே தீருது. அதனால் எல்லாரும் ரொம்ப கவனமாக இருங்க. ஒன்பதாம் இடத்துல காந்தி இருந்தாலும் சரி, ஒன்பதாம் அதிபதியோட பாதகாதிபதி சம்மந்தப்படும் போதும் கடன் கண்டிப்பாக ஏற்படும். பிதிர்கரம் பிதிர் தோஷத்தால் ஒரு கடன் நிச்சயமாக இருக்கும். சரி, இது ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருந்தாலும் இது ப பாதகாதிபதி தொடர்பு இருந்தாலும் வரும். அதே மாதிரி கிரக இணைவுகளில் உங்கள் லக்கணம் எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம். உங்கள் லக்கணம் எதுவாக இருந்தாலும் கிரக இணைவுகளில் ஒரு பிதிர்கர்மா எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போது சூரியன் சனி, சூரியன் கேது, சூரியன் ராகு, சூரியன் மாந்தி, இதெல்லாம் நமக்கு பிதிர்கர்மாவை ஏற்படுத்தக்கூடிய கிரக இணைவுகள். ஒரு ஜாதகத்தில் என்ன லக்கணம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம். சூரியன் சனி இணைவு இருந்தாலும் சரி, சூரியன் கேது, சூரியன் ராகு, சூரியன் மாந்தி. இப்போ சனியோட பார்வைகள் மூணு ஏழு பத்தில் இருந்தாலும் சரி, மூணு ஏழு பத்தில் சூரியன் இருந்தாலும் இந்த பிதிர்கர்மா தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதனால் இவங்க கடன் படுறாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க எல்லாருமே கடன் பட்டிருப்பாங்க. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், கடன் பட்டவங்களாம் இந்த பிதிர்கர்மாவால் கண்டிப்பாக நம்ம கடன் ஆகியிருப்போம். யார் வேணாலும் பாருங்கள், இந்த ஜாதகத்தில் கடன் பட்டவங்களுக்கு இந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அவங்க கடன் பட்டிருப்பாங்க.
அவங்க இப்போ படம் படாமல் இருந்தாங்கன்னா இந்த கிரக இந்த இந்த இதனுடைய திசைகள் புத்திகள்லாம் நடக்கும் போதெல்லாம் இது வந்து கண்டிப்பாக நடக்கும். பிதிர்கர்மாவால் இந்த கடன்கள் உண்டாகுது. இவங்க வந்து தங்களுக்காக கடன் படுறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக மற்றவங்களுக்காக கடன் படுறாங்க. இந்த அமைப்பு உள்ளவங்களும் ரொம்ப கவனமாக இருங்க. நான் போய் சொன்ன மாதிரி தான் ஒன்றாம் அதிபதி ஆறில் இருந்தாலும் ஆறாம் அதிபதி ஒன்றில் இருந்தாலும் மற்றவர்களுக்காக கடன் படுறாங்க. பிதிர்கர்மா இருக்கவங்களும் மற்றவங்களுக்காக கடன் படுறாங்க.
இல்லை, எதுதான் வீட்டுக்கு அப்புறம்
இப்போது இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, வேலை திடீர்னு போயிடும், தொழில் திடீர்னு போயிடும். இப்போ இவங்க என்ன பண்ணணும், வேலை தொ தொழில் நம்பி ஒரு கடனை வாங்கக்கூடாது. இந்த அமைப்பு இருக்கிறவங்க வேலை தொழில் நம்பி ஒரு கடன் வாங்கிட்டா மாட்டிக்கிறாங்க.
இது ரெண்டாவது
இப்போ உங்கள் பேரில் வேண்டாம், வேறு உங்கள் வீட்டில் இருக்கவங்க பேரில் வாங்கிக்கலாம். அப்போ உங்கள் பேரில் சார் கடனே வாங்க வாங்கக்கூடாதுன்னா வாங்கக்கூடாது, அவ்வளோதான். ஏன் அப்படின்னா வேலை இருக்க வேலை போயிடும். அப்போ வேலை போச்சுன்னா நீங்கள் இப்போ இஎம்ஐ கட்ட முடியாது. தொழில் போயிட்டாலும் இஎம்ஐ கட்ட முடியாது. ஒரு கடனை நம்பி வேலையும் தொழில் நம்பி வாங்கிறீங்க, அப்புறம் கட்ட முடியாமல் போயிடும். ஸோ லோன் போடவே கூடாது. இந்த அமைப்பு இருக்கிறவங்க, கிரக அமைப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்க பேரில் லோன் இல்லாமல் பார்த்துக்குங்க. திடீர்னு வேலை போகிறது, தொழில் போகிறது, தொழிலை ச டக்குன்னு நிறுத்த வேண்டிய கட்டாயம்லாம் இவங்களுக்கு ஏற்பட்டுரும். ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க வந்து வியாதி பாதம் நாம யோகத்து நாட்களில் திலகோமம் செய்யலாம். வியாதி பாதத்தில் ஹோம நாம யோகத்தில் அந்த நாட்கள் வர்ற வியாதி பாதம் வர்ற நாட்களில் வந்து திலக ஹோமம் செய்யலாம். கேரளாவில் திருவல்லம் போயிட்டு தோஷம் தோஷத்தை கழிக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். இப்போது நம்ம தி திலகோமம் வந்து பாபநாச ராமேஸ்வரத்தில் இங்கே செய்கிறாங்க, எல்லோரும் செய்கிறாங்க. மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சேரமாதேவியில் வியாச தீர்த்த கடத்தில் குளிக்கிறது, இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இவங்களுக்கு பாதிப்பு இருக்குது. ஆனால் எத்தனை முறை செஞ்சாலும் இந்த பாதிப்பு இவங்களை விட்டு போகுதுன்னா போகிறதே இல்லை, கண்டிப்பாக இருக்கவே செய்யுது. அப்போது நான் முன்னாடி சொன்னேன், தன பிராப்தத்துலேயும் சொன்னேன், கிளா தன பிராப்தம் செஷன்லேயும் நான் சொன்னேன், இந்த எத்தனை முறை இவங்க இதெல்லாம் செய்தாலும் அவங்களுக்கு இந்த பிதிர்கர்மாவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையிறது இல்லை, இருக்கவே செய்யுது. முன்னோர்கள் சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக வித்துறதெல்லாம் இவன் இந்த காலகட்டத்தில் தான் விற்று இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க வித்துடுறாங்க. இந்த பிதிர்கர்மா இருக்கவங்க வித்துடுறாங்க சொத்துக்களை. அப்போ ச தர்மம் மட்டும்தான் செய்யும், தர்மம் மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். தர்மம் செய்தால் மட்டுமே இது குறையுது. கண்டிப்பாக தர்மம் செய்யுங்க, தர்மம் செய்துக்கிட்டே இருங்க தொடர்ந்து. செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தில் சூரியனையும் குலதெய்வத்தையும் சூரியனையும் குலதெய்வத்தையும் முன்னோர்கள்லாம் வணங்கிட்டு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குளிகை நேரத்தில் நான் முன்னமே சொன்னேன், பன்னெண்டு ஒன்றரை மணிக்குள்ள ஒருத்தருக்கு யாராவது ஒருத்தருக்காவது அன்னதானம் பண்ணிவிட்டு ஒரு தான தர்மம் பண்ணிவிட்டு ஒரு யாராவது ஒருத்தருக்காவது அட்லீஸ்ட் செய்யணும் கண்டிப்பாக அந்த குளிகை நேரத்தில். அப்போ வந்து முன்னோர்களை எல்லாம் வேண்டிக்கணும், இந்த தான தர்மங்கள் என்னுடைய முன்னோர்களை போய் சென்றடையணும், இந்த தான தர்மங்கள் அத்தனையும் என் முன் என்னோட பித்திருக்களுக்கு சென்றடையணும் அப்படின்னு தான் வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த தான தர்மத்தை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெளிப்பட்டு வரலாம். நல்லா நாம் வச்சுக்கோங்க. பிதிர்கர்மா இருக்கிறவங்க எத்தனை திலகம் பண்ணாலும் நான் தானம் திரு தர்ப்பணம் திதிகள் கொடுத்தாலும் இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வராங்களா இல்லை அப்படின்னா இல்லவே இல்லை.
அப்படியே தான் இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன வழி அப்படின்னு எல்லோரும் கேட்குறது கேட்குது. அதே சமயம் நீங்கள் என்ன பண்ணலாம், தான தர்மங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக உங்களை காப்பாற்றும். செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தில் நான் சொன்ன மாதிரி பன்னெண்டு ஒன்றை யாராவது ஒருத்தருக்காவது அட்லீஸ்ட் நீங்கள் தான தர்மம் பண்ணுங்கள். சூரியனையும் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிங்க. இந்த நான் செய்கிற இந்த தான தர்மங்கள் என்னுடைய முன்னோர்களையும் பிதர்கள் பிதிர் பிதிர் பித்திருக்களையும் சேரணும் அப்படின்ற வேண்டிக்கிங்க. அடுத்து புதன்கிழமையும் அஷ்டமியும் வர நாள், புதன்கிழமையும் அஷ்டமியும் வர நாள் கண்டிப்பாக. இந்த புதன்கிழமையும் அஷ்டமியும் வர நாளில் பார்த்தீங்கன்னா இது புதன் புதன் நட்சத்திரம் சேர்ந்துச்சுன்னா, புதன்கிழமையும் வந்து அஷ்டமியும் வந்து புதன் நட்சத்திரமும் சேர்ந்து வந்தால் திகமர அஷ்டமின்னு சொல்லுவாங்க. நமக்கு பொதுவாக இது மாதிரி தான் அமையும். புதன்கிழமை அஷ்டமி வந்தாவே போதுமானது. இந்த நாட்களில் பெருமாள் கோயிலில் போயிட்டு நெய் கொடுத்துட்டு துளசி வாங்கி கொடுத்து பெருமாள் நாமத்தை சொல்லிக்கிட்டே வாங்க, சரிங்களா? புதன்கிழமை நாளில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பெருமாள் கோயிலுக்கு நெய் வாங்கி கொடுத்து துளசி வாங்கி கொடுத்து பெருமாள் நாமத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. முன்னோர்கள் ஆத்மாக்களை புனிதப்படுத்துறதுக்காக நாமக்கீர்த்தனை சொல்லுங்கள். முன்னோர்கள் ஆத்மாக்கள் ஆத்மா ஆத்மாக்களை வந்து நம்ம வந்து புனிதப்படுத்துறதுக்காக இந்த நாமக்கீர்த்தனத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிற இந்த நாமக்கீர்த்தனம் அவங்களுக்கு சமர்ப்பணம்னு சொல்லி இந்த நாமக்கீர்த்தனத்தை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த பிதிர்கர்மத்திலேருந்து வெளியே வந்துடலாம். முக்கியமாக தான தர்மங்கள் மறந்துடவே கூடாது. அடுத்தது பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி முன்னோர்கள் பிரணவத்தோட கலக்கணும்னு வேண்டிக்கிங்க. பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி முன்னோர்கள் பிரணவத்தோட கலக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிங்க. கர்மாக்கள் மன்னிக்கப்பட வேணும்னு வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக இதுலேருந்து நம்ம வெளியே வரலாம். தொடர்ந்து ஒம்பதுலேருந்து பத்து வாரம் செய்து செய்து வராங்க. மற்றவங்க மற்றவங்களுக்கு ஒன்று, அதாவது உணவுக்கே வழி இல்லாதவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம நமக்கு இதிலிருந்து விடுதலை கிடை கிடைக்கும். பிள்ளையாருக்கு வந்து தீபம் ஏற்றி முன்னோர்கள் பிரணவத்தோட கலக்கணும், பித்திருக்கள் கர்மாக்கள் வந்து மன்னிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த வந்து ஒம்பதுலேருந்து பத்து வாரம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. மற்றவங்களுக்கு உணவளிச்சு வந்து வந்தாலும் இது வந்து குறையும் கண்டிப்பாக. இந்த பித்ரு தோஷம், பித்ரு கர்மா இதெல்லாம் தீர்றதுக்கு நீங்கள் என்ன திதி தர்ப்பணங்கள் கொடுத்தாலும் இதையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மறக்காமல் தர்மம் செய்யுங்க. அமாவாசை நாட்களில் செய்யுங்க, பௌர்ணமி நாட்கள்லையும் கண்டிப்பாக செய்து வாருங்கள். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு ஒன்றரை குளிகை நேரத்தில் தான தர்மம் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒருத்தருக்காக செய்யுங்க, கண்டிப்பாக இதுலேருந்து வெளியே வரலாம். புதன்கிழமை அஷ்டமி வர புதன்கிழமையும் அஷ்டமியும் வர நாளில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பெருமாள் கோயிலில் நெய்வேத்தியம் கொடுத்துட்டு நெய் கொடுத்துட்டு துளசி கொடுத்துட்டு அங்கே பெருமாள் நாமத்தை சொல்லிகிட்டே வாங்க. இந்த நாமங்கள் வந்து நம்மளுடைய பித் முன்னோர்கள் ஆன்மாக்கள் வந்து புனிதப்படணும்னு வேண்டிக்குங்க. அவங்களுக்காக இது சமர்ப்பணம்னு சொல்லுங்கள். அதே சமயம் பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி முன்னோர்கள் பிரணவத்தோட கலக்கணும், கர்மாக்கள் மன்னிக்கப்பட வேண்டும்னு வேண்டிக்கிட்டு ஒன்பதுலேருந்து பத்து வாரங்கள் செஞ்சு அதே சமயம் தான தர்மங்களும் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம இந்த பித்ரு கர்மா பித்ரு தோஷங்கள்லேருந்து கண்டிப்பாக வெளியே வர முடியும், நல்லாவும் வாழ முடியும். நல் நம்ம நல்ல மோ நல்ல ஆரோக்கியத்தோடும் நல்ல ந தனத்தோடையும் வாழ முடியும். கண்டிப்பாக சிறப்பாக வாழ முடியும். எல்லாரும் எல்லா வளமும் பெற முடியும். இந்த தான தர்மங்களை மட்டுமே செய்துட்டு வாங்க, கண்டிப்பாக மாற்றம் வரும்.